சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற காலநிலை 4623 பேர் பாதிப்பு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு கடற்படையின் 120 குழுக்கள் கடமையில். 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் மின் விநியோகத்தை வழங்க முடியும் இலங்கை மின்சார சபை. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது மரம் முறிந்து வீழ்ந்து விபத்து. அவிசாவளை பகுதியில் இளைஞன் மீது தாக்குதல், விசாரணைகள் ஆரம்பம். பிள்ளையானின் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட தோட்டாக்கள், விசாரணையில் வெளிவந்த தகவல். தமிழீழ வைப்பகத்தின் நகைகளை உரிமை கோருகிறது EPDP. புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை பசில் கொள்ளையடித்தார், மனந்திறந்தார் சரத் பொன்சேகா. தமிழ்நாடு அகதி முகாமிலிருந்து தாயகம் திரும்பியவர் கைது, நடந்தது என்ன? அமைச்சர் பிமல் விளக்கம். நாட்டிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு, இந்தியாவிற்கு முதலிடம்.
பலத்த மழை மற்றும் கடும் காற்றினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு கடற்படையின் 120 குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
12 மாவட்டங்களில் குறித்த குழுக்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையின் 4 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதற்காக பெல் 412 ரக விமானமும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த மழை மற்றும் கடும் காற்றுடன் கூடிய வானிலையால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 4623 வரை அதிகரித்துள்ளது. 12 மாவட்டங்களில் பலத்த மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலையால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதுடன் 30 குடும்பங்களை சேர்ந்த 129 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது. இதேவேளை நாட்டிலுள்ள 5 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலி, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மின்தடை ஏற்பட்டுள்ள பகுதிகளில் 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் மின் விநியோகத்தை வழங்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று முன்தினம் இரவு 8 மணி முதல் இன்று காலை 8 மணி வரையான காலப்பகுதியில் மின்தடை தொடர்பாக 55,940 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அவற்றில் 17,460 முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். ஏனைய பகுதிகளில் 24 மணித்தியாலங்களுக்குள் மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டுவர முடியும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அதே நேரம் மின்தடை தொடர்பான தகவல்களை 1987 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்குமாறும் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார்.
ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த தனியார் பஸ் மீது மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நோர்வுட் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மஸ்கெலியா பிரதான வீதியில் நியூ வேலி சுற்றுவட்ட பகுதியில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களை ஏற்றிச் செல்லும் பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ் மீது மரம் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரம் வெட்டப்படும் வரை வீதியில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மரம் முறிந்த நேரத்தில் பஸ்ஸில் யாரும் இல்லை என்றும் மரம் முறிந்ததால் பஸ் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் நோர்வுட் போலீசார் தெரிவித்தனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியிலுள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள், 6 கையடக்க தொலைபேசிகள், சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
அவிசாவளை பகுதியில் தோட்ட இளைஞர் மீது தோட்ட அதிகாரிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தோட்ட நிர்வாகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கு தோட்ட நிர்வாகம் அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துரதிர்ஷ்டவசமாக இடம்பெற்ற சம்பவம் குறித்து தாம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இவ்வாறான சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் இடம்பெறாமல் இருப்பதை உறுதி வழங்குவதாகவும் தோட்ட நிர்வாகம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கு அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட இளைஞனின் குடும்பத்தினர் செந்தில் தொண்டமானிடம் இந்த சம்பவம் குறித்து முறைப்பாடு செய்திருந்தனர். செந்தில் தொண்டமான் தோட்ட நிர்வாகத்திடம் விளக்கம் கோரியிருந்தார். இந்த நிலையிலேயே தோட்ட நிர்வாகம் இன்று செந்தில் தொண்டமானுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
புலிகளின் வைப்பகத்தில் நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அவ்வாறு அடகு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களிடமும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயல்பாட்டாளர்களுள் ஒருவரான திருமதி எஸ். சுந்தராம்பாள் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டன.
கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே எங்களுடைய தமிழீழ வைப்பகத்திலே எங்களுடைய மக்களால் அடைவு வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பான செய்திகளை நாங்கள் பல வழிகளிலும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு அந்த நகைகளை அவர்களுடைய ஆவணங்கள் கையிலே இருக்கின்றவர்கள் அவர்கள் அதை உறுதிப்படுத்துகின்ற நேரத்திலே அதை நாங்கள் மக்களுக்கு திரும்ப வழங்குவோம் என்ற உறுதிப்பாடுகள் பல இருந்ததையும் நாங்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களுடைய மக்கள் அந்த செய்தி தொடர்பாக மிகுந்த ஆர்வத்துடனும் ஆவலுடனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் அந்த தங்களுடைய நகைகளை எவ்வாறு மீட்டெடுப்பது என்று தங்களுடைய ஆவணத்தை வைத்திருக்கின்றவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த வகையிலே யுத்த காலத்திலே அவர்கள் செல்லுகின்ற போது தங்களுடைய உரிய ஆவணங்களை தொலைத்தவர்கள் இருக்கின்றார்கள். முகாம்களிலே நாங்கள் தங்கி இருக்கின்ற போது பலரிடம் இராணுவத்தினர் தங்களுடைய அந்த நகைகள் அடகு வைத்த அந்த பற்றுச்சீட்டுகளை இராணுவமும் முகாம்களிலே வாங்கி இருக்கின்றார்கள். அவ்வாறு பற்றுச்சீட்டு இல்லாதவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களினுடைய பற்றுச்சீட்டு பொறுத்தவரையிலே என்னிடமுள்ள இந்த பற்றுச்சீட்டானது இது 10 பவுன் நகைக்குரிய பற்றுச்சீட்டாக இருக்கின்றது. அது கனகாலமாக சென்றிருக்கின்றது. 10 பவுன் நகைக்குரிய பற்றுச்சீட்டு. இதே போல எங்களினுடைய மக்கள் நிறைய பேர் இந்த பற்றுச்சீட்டுகளை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இதை எங்கு கொண்டு போய் நாங்கள் இதை பதிவது, இந்த நகைகளை எவ்வாறு நாங்கள் மீளப் பெறுவது என்பதில் எங்களுடைய மக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த நகைகளை மீள வழங்குவதில் எங்களுடைய புதிய அரசாங்கம் மிகவும் அக்கறையும் ஆர்வமும் காட்ட வேண்டும் என்று நான் மக்கள் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறித்து அவர் பேசியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்ஷவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் இராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 தொன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என தெரிவித்துள்ளார்.
சட்டப்பூர்வமற்ற வழிகளின் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அகதிகள் முகாமிலிருந்து தாயகம் திரும்பியவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தனது சமூக ஊடக பதிவில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, சட்டப்பூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழக அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்பு பட்டவர்கள் இதுகுறித்து செயல்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கதைத்தேன். அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதாக தெரிவித்துள்ளார். இது அரசாங்க கொள்கை இல்லை. நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
நானும் அமைச்சர் சந்திரசேகரும் 2007 மற்றும் 2008 ஆண்டில் அந்த அகதி முகாமிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தோம் என பதிவிட்டுள்ளார்.
இலங்கை நிர்மாண கைத்தொழில் சபை ஏற்பாடு செய்த 20வது பில்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச வீடமைப்பு மற்றும் நிர்மாண கண்காட்சியை இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டார்.
குறித்த கண்காட்சியானது கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று ஆரம்பமாகிய நிலையில் நாளை நிறைவடையும். சுமார் 280 காட்சி கூடங்களை கொண்ட இந்த கண்காட்சியானது வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறையில் முக்கிய தரப்பினர்களை ஒன்றிணைக்கும் ஒரு தளமாகும் என்பதால் இதனூடாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் வர்த்தக வாய்ப்புகளை பெறவும் புதிய நிர்மாணங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்ப முறைகள் பற்றிய புரிதலை பெறவும் கண்காட்சியாளர்களுக்கு வாய்ப்பு கிட்டும். இம்முறை கண்காட்சியை பார்வையிடுவதற்காக 30,000க்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருகை தருவர் என்று எதிர்பார்க்கப்படுவதோடு பல்வேறு நாடுகளின் காட்சிப்படுத்தல் கூடங்களில் பல வகை பொருட்கள் மற்றும் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் நுகர்வோருக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சர்வதேசத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூழல் நேய நிர்மாண பொருட்கள் பலவற்றையும் இம்முறை கண்காட்சியில் கண்டுகொள்ள முடியும். கண்காட்சி கூடங்களுக்கு சென்று காட்சிப்படுத்துவோரின் தகவல்களை கேட்டறிந்த ஜனாதிபதி கண்காட்சியை பார்வையிட வந்திருந்தவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். கண்காட்சிக்காக இணைந்து கொண்டிருக்கும் அனுசரணை நிறுவனங்களுக்கு ஜனாதிபதியால் நினைவு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டவளை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவில் உள்ள தருமபுர வைத்தியசாலை மக்களுக்கான சிகிச்சை முழுமையாக பெற முடியாத நிலையில் உள்ளதாக நோயாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
தர்மபுர வைத்தியசாலையை நம்பி 21 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தமது வைத்திய சேவையினை பெற்று வருகின்றனர். இருப்பினும் தர்மபுர வைத்தியசாலையில் ஒரே ஒரு வைத்தியரே நாளாந்தம் வைத்திய சேவை வழங்கி வருகிறார். இந்த சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் ஒரு நாள் பொழுதை வைத்தியசாலையிலேயே கழிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. நாளாந்தம் வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள், கிளினிக் நோயாளர்கள், அவசர சிகிச்சைக்கு வரும் நோயாளர்கள் அனைவரையும் தற்பொழுது இங்கே கடமையாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே வைத்தியரே பார்வையிட்டு வருகிறார். அது மாத்திரமல்லாமல் மகப்பேற்று வசதி, குருதி பரிசோதனை, அவசர சிகிச்சை பிரிவு என பல சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது ஒரு குருதி பரிசோதனை செய்வதாயின் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தருமபுர வைத்தியசாலையை தரம் உயர்த்தி சிறந்த சிகிச்சை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதியில் வாழும் மக்கள் வேண்டி நிற்கின்றனர்.
இரு தினங்களாக நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வைத்திய மருந்தெடுப்பதற்காக வந்தோம். நீண்ட அசௌகரியத்தை சந்திச்சிருக்கின்றோம். என்ன பிரச்சனை என்று சொன்னால், டாக்டர் பற்றாக்குறை காரணமாக ஒரே ஒரு டாக்டர் மட்டும்தான் எங்கள் கிராமத்தில் எங்கள் தருமபுரம் வைத்தியசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். ஒரு நாளைக்கு சராசரி 300 பேஷண்ட்டுக்கு மேற்பட்ட பேஷண்ட்டுகள் இங்கே வந்து பயன்பெற்று கொண்டு போகின்றது. ஆனால் 2009க்கு முதல் எங்களுடைய ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு சிறிய ஹாஸ்பிட்டலாகவும் ஒரு சிறியொரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகவும் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் கூட ஒரு மகப்பேற்றில் இருந்து சகல பேஷண்ட்டுகளை கூட எமது வார்டில் வச்சு இங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டது. ஆனால் இப்போ தற்சமயம் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னா கூட உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு தான் அனுப்புகிறார்கள். முந்த நாள் 28ஆம் தேதி ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. பாடசாலை மாணவர்கள் உணவு உட்கொண்ட பொழுது மயக்க நிலையில் வந்தபோது உண்மையிலே ஒரு டாக்டர் இருந்து ஒரு 25-26 பேஷண்ட் அந்த இடத்துல வந்தது. ஆனால் உண்மையாக அந்த பேஷண்ட்டை வந்து அந்த ஒரு டாக்டரால் சமாளிக்க முடியாத நிலைமையில் சரியான ஒரு துன்பப்பட்டிருக்கின்றார். ஆகவே இது உண்மையான பிரச்சனை என்று சொன்னால் உயர் அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
அகில இலங்கை திறந்த சிலம்பம் போட்டி இன்று சம்பூரில் இடம்பெற்றது.
திருகோணமலை ஆதி கலைக்கூடத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாட்டின் பல பாகங்களையும் சேர்ந்த அதிகளவான சிலம்பம் வீரர்கள் பங்கு கொண்டு தமது திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். சிலம்பம் போட்டியில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய சிலம்பம் வீரர்களுக்கு பரிசில்களும் சான்றிதழ்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது.
2025 மே 1 முதல் 28 வரை இலங்கைக்கு 1,20,120 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த மாதம் மொத்த வருகையில் 35.7% பங்களித்து 42,899 சுற்றுலா பயணிகளுடன் இந்தியா முன்னிலை வகித்தது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களில் ஐக்கிய ராச்சியம் மற்றும் சீனா ஆகிய நாடுகள் உள்ளன. அதனைத் தொடர்ந்து ஜெர்மனி, பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உள்ளன. மே மாதம் 2024 ஒப்பிடும்போது இதுவரையில் 7.1% அதிகரிப்பை குறிக்கிறது. இது தொற்று நோய்க்கு பிந்தைய நிலையான சுற்றுலா மீட்சியை பிரதிபலிக்கிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.